இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. சிம்ம ராசிக்கு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோங்க. சிம்ம ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில இப்போ ஒரு திருப்பு முனைக்கான காலத்துல இருக்கிறீங்க. சில மாதங்களா பல பிரச்சனைகள், தடைகள், மனக்கசப்பு இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அது எல்லாம் நீங்கக்கூடிய தருணமாக இருக்குங்க. முடிவுக்கு வந்துருச்சுன்னு கூட நினைங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு தெளிவும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய காலமா இருக்குதுங்க. இது வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கு. உங்க வாழ்க்கையே மாற போற நேரம், உங்க வாழ்க்கையை சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய நேரமாக இது மாறுது. சூரியன் உங்களுக்கு அதிபதின்றதுனால உங்களுடைய மதிப்பு எல்லாம் மாறக்கூடியதாக இருக்குங்க. மரியாதை இருக்கும், தலைமை வை வாய்ப்புகள் கிடைக்கும், தலைமை பொறுப்பெல்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எல்லா விதத்திலும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமா இருக்கு. சிம்ம ராசிக்காரங்க இப்ப அமைதி இல்லாத நிலையில இருக்கிறீங்க. எப்பயுமே ஒரு டென்ஷன், கோபம், சுத்தி நடக்கிறது எதுவும் சரியா படலை, பிடிக்காத மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி இருந்தீங்க இல்லையா? அதெல்லாம் இப்ப சாதாரணமாக வெளியேறக்கூடிய தருணமா இருக்கும். மனசுக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நான் சரியா தான் இருக்கிறேங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய நேரமாக மாறுதுங்க. இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் எந்த சக்தியும் உங்களை இயக்குச்சியோ அது உங்களுக்கு பலன் கொடுக்காத மாதிரி இருந்தாலும் அந்த சக்திக்கெல்லாம் இப்போ பலம் கிடைக்கக்கூடியதா இருக்கு. அதனால நீங்க எதை செய்தாலும் உங்கள் உணர்வாக இருக்கட்டும், உங்க வேலையாக இருக்கட்டும், உங்க எதுவாக இருந்தாலும் அதுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய தருணமாக மாறுதுங்க. ஏன்னா ஒரு பெரிய விஷயத்தை கூட இனிமே எளிமையாக கையாளக்கூடிய திறமை வளரும். சரியான திசையில் செல்லக்கூடிய அமைப்பு எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குதுங்க. சிம்ம ராசிக்காரர்கள் இதுவரையும் அடிப்படையில் வந்து சரியான அமைப்பு இல்லாம இருந்தாலும் இப்ப புதிய மாற்றங்கள் நிச்சயமா உருவாகுது. புதிய வேலை, புதிய பதவி, அப்படின்னா உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமையுங்க. அதே போல எல்லாரும் உங்களை கவனிக்கவும் ஆரம்பிப்பாங்க. இது நாள் வரைக்கும் உங்களை கண்டுக்காம போனவங்க கூட இப்போ நீங்க என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்கன்ற அந்த மாதிரி உங்களை கவனிக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குதுங்க. அதே போல இந்த காலகட்டத்துல பண வரவு இருக்கும். திடீர் பண வரவு, பண உயர்வு ஏற்படும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்குரிய பணங்கள் எல்லாம் வந்து சேருதுங்க. நீண்ட நாட்களாக வரக்கூடாத பணம் எல்லாம் வரல, நான் கொடுத்துட்டேன், இன்னும் வாங்க முடியலன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு அதன் மீது இருந்த ஈர்ப்புனாலே என்னவோ தெரியல, அது எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய சாதகமான சூழ்நிலை ஏற்படும். நீங்க ஏன் வரல, எதுக்கு வரல, எனக்கு வராம இருக்குதேன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு அதெல்லாம் உங்க உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிற மாதிரி உங்க கொடுத்த பணம் உங்களுக்கு வர்றது ஒரு சந்தோஷத்திற்குரிய காலமாக மாறுதுங்க. சனி பகவானை பொறுத்தவரையிலும் சோதனை கொடுத்தாலும் அதை நீங்க எதிர்கொள்ளக்கூடிய சக்தியோட இருப்பீங்க. அதெல்லாம் ஒரு பெரிய பாதிப்புலாம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி என்ன கொஞ்சம் காலதாமதம் ஆகும், சில நேரங்களில் அது வந்து பலன் பெருசா இல்லைனாலும் சின்ன பலனா இருக்குது, அவ்வளவுதானே பார்த்துக்கிறேன், அதை நான் சரியாக அமைத்து கொள்ளுவேன் அப்படிங்கிற நினைப்போடு இருக்கக்கூடியவர்களாக மாறிடுவீங்க. உங்களை நீங்கள் தெளிவாக எடுத்து செல்லக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இதுதான் சரியான காலங்கிறத நினைச்சு பெரிய திட்டம் கூட போட்டு சரியான அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. வெற்றியெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் எல்லாம் கிடைக்கக்கூடிய வெற்றியாக அமையுங்க. திட்டமிடல் தெளிவாக இருக்கணும், அது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். அதில் ரொம்ப கவனத்தோட கரெக்டாக நீங்கள் என்ன செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அது பலிக்கக்கூடிய காலம். உங்கள் திட்டமிடல் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. கடந்த காலங்களில் சில மனக்கசப்புகள் குடும்பத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்த கசப்புகள் எல்லாம் நீங்கி அங்கே உறவு வலுப்படக்கூடிய தருணமாக மாறுதுங்க. நீண்ட நாள் பிரச்சனையெல்லாம் முடிச்சு வைக்கிறார் சனி பகவான். எவ்வளோ நாளாக இழுத்துட்டு கிடக்குது, பிரச்சனையாகவே இருக்குங்க அப்படின்னு இருந்த இடத்துல கூட இப்போ உங்களுக்கு நல்ல பலன்களாக சனி பகவான் மூலமாக நிறைய மாற்றம் கிடைக்குது. உண்மையான உங்கள் மீது பாசம் கொண்டவர்கள், நேசம் கொண்டவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய தருணத்தையும் சனி பகவான் கொடுக்குறாருங்க. உங்களை விட்டு விலகுறாங்கன்னா அவங்கெல்லாம் ஒரு உங்களுக்கானவங்க கிடையாதுங்கிறது உங்களுக்கு புரியணும். அதனால கோபமோ மன வருத்தமோ படக்கூடாது. விட்டு போறாங்களா போ பார்த்துக்கலான்ற எண்ணம் இருந்தால் உங்களுக்குரிய நல்லவர்கள் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக மாறுபடுதுங்க. அதே போல சில பிரிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். வாழ்க்கையில முன்னேற விடாம இருந்தவங்க எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுப்பது ஒரு நல்ல ஒரு மாற்றம் தாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்ப திருமண வாய்ப்புகள் இப்ப வருதுங்க. திருமண பாக்கியம் இந்த ஆண்டுகளுக்குள் முடிவறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு பாக்கி பாக்கியெல்லாம் கிடைச்சிரும். இப்ப இருபத்தி அஞ்சுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்துவீங்க, ஒரு முடிவுக்கு கொண்டுட்டு வருவீங்க, அதே போல உறுதி கொடுத்துக்குவீங்க. இதையெல்லாம் இப்ப உங்களுக்கு சாதகமான பலன்களாக அமையுதுங்க. குடும்பத்துல பெரிய பொறுப்புகளை ஏற்று நடத்தி செல்லக்கூடிய தருணமாகவும் சிம்மத்திற்கு இருக்கு. எல்லா விதத்திலும் நல்லதாங்க. நல்லது நினைச்ச உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. உங்களுக்கு இருந்த மன அழுத்தம், பதட்டம் எல்லாமே போகக்கூடியதா இருக்கும். ஏனே புரியாம இவ்வளோ நாளா மன அழுத்தம் இருந்துச்சுங்க, பதட்டமாவே இருக்குங்க. ஏன்னே எனக்கு தெரியலங்க. காரணம் எவ்வளோ யோசிப்பேன், ஆனால் ஒரு டென்ஷனாகவே இருந்துச்சுங்க. அதே போல் யாராவது சின்னதாக ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாலும் நான் பெருசாக அதை வந்து கோவப்பட்டு பெரிய ஒரு அந்த இடத்த பிரளயமாகவே மாற்றி வச்சுருக்காங்க. இவ்வளோ நாள்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு அதெல்லாம் சாதாரணமாக மாறிடுச்சுங்க. அதெல்லாம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. இனிமேல் எல்லாத்தையும் சரியாக அமைச்சு கொள்ளக்கூடிய அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க.
ஸோ இதனால காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் கொஞ்சம் உங்களுக்கு எரிச்சலை கொடுத்துக்கிட்டே இருந்ததுனால அப்படியெல்லாம் இருந்தீங்க. இப்போ சரியான அமைப்புக்கு உங்களுக்கு மாறக்கூடிய தருணம் இருக்குது. உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஏன்னா டென்ஷன் வந்து ஆயிட்டு இப்போ கொஞ்சம் அந்த டென்ஷனாலேயே உடல் பாதிப்புக்கெல்லாம் பல பேருக்கு இருக்கும். ஏதாவது ஒரு வேலை செய்யும் போது தான் நமக்கு டென்ஷனாகவே இருக்குங்க. எதை செய்ய போனாலும் கொஞ்சம் கடுகடுன்னே இருக்குதுங்க எனக்கு அப்படின்றவங்களுக்கு கூட அந்த கடுகடுப்பெல்லாம் போகணும். கொஞ்சம் அமைதியாக இருங்க. நடைப்பயிற்சி, தியானம், கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வேற ஒன்றுமே வேணாங்க, எல்லாமே சரியாயிடும். உங்களை நீங்கள் யார் என்று உணரக்கூடிய தருணம் கிடைச்சிட்டாலே உங்களுக்கான நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டுடும். இந்த கோபம், ஆத்திரம், எரிச்சல் எல்லாம் குறையக்கூடியதாக மாறிடுங்க. சிம்மத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் உங்களுக்கு நவகிரகங்களும் அதனுடைய நல்ல ஆசையை கொடுக்குது. பாருங்களேன், இப்ப சூரியன் உங்கள் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதையையும் பெருமை புகழ் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல சனி பகவானை பொறுத்தவரையிலும் உறவுகளும் பங்குதாரர்களும் உங்களுக்கு சரியான அமைப்பை வழிவகை செய்யக்கூடிய அமைப்பு. கரெக்டா இருக்கிறவங்களும் உங்க கூட சேர்த்து விடுவார். தேவையில்லாதவர்களை உங்களை விட்டு பிரிஞ்சுட்டு தேவையானவர்களை சரியாக சேது உங்க கூட சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுக்குறாருங்க. அது கொஞ்சம் சோதிக்கிற மாதிரி இருந்தாலும் அதுதாங்க உங்களுக்கு முழு பலன் கிடைக்கக்கூடிய காலமாக சனி பகவான் மூலமாக அமையுது. குரு பகவானை பொறுத்தவரையிலும் தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். சமூக முன்னேற்றம் உங்களுக்கு உரியதா இருக்கும். பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணங்கள் இருக்கும். உங்க பேர் வந்து அந்த இடத்துல மரியாதைக்குரியதாக மாறக்கூடிய தருணங்களாகலாம் இருக்குதுங்க. குருவும் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. ராகுவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா புதுசா யோசிக்கக்கூடிய தருணம் எல்லாம் கிடைக்கும். நிறைய வேலையில வந்து புதுசா எப்படி செய்யணும், ஏன் செய்யணுங்கிற புரிதல் இருக்கக்கூடியதாக இருக்குது. தவறான பாதையில் இருந்த நீங்கள் இனிமேல் உங்களுக்குரிய நல்ல பாதைக்கு வரக்கூடியதா அமையும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நண்பர்களால் உங்களுடைய பாதையை விட்டு விலகிட்டீங்க. உங்களுக்கு நேர் பாதை இருந்திருக்கும், அதுக்கு யாராவது உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய கூட்டாளிகள் உங்களை சரியான பாதையிலிருந்து விலக்கிட்டாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் உங்களுக்கு நேரான பாதையை தரக்கூடிய தருணத்தை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கேது பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் மீது விழிப்புணர்வு வர வைக்கிறார். மன நிம்மதி தரார். உயர்ந்த சிந்தனை எல்லாம், ஆழமான சிந்தனை எல்லாம் ஏற்படுத்துறார். உங்களுக்குரிய நிம்மதியை தரக்கூடிய தருணத்தை கேது பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான அம்சமான பலன்தாங்க. புதன் பகவானை பொறுத்தவரையிலும் பேச்சு திறன் அதிகரிக்கக்கூடியதா இருக்கும். பேசிய நிறைய விஷயங்களை உங்களுக்குரியதாக மாத்திக்குவீங்க. அதே போல வணிகம், தொழில், செய்யக்கூடிய வேலை, படிப்பு இதையெல்லாம் உங்களுக்கு சரியான நுண்ணறிவோடு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தருணத்தை புதன் பகவானும் கொடுக்கிறார். இதெல்லாம் ஒரு சாதகமான அமைப்புங்க. சுக்கிரனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உறவுகளில் மென்மை ஏற்படுத்த வைக்கிறார். உறவுகள் கிட்ட இருந்து வந்த கசப்பெல்லாம் நீக்கிட்டு அவங்களுடன் ச சாதாரணமாக இயல்பாக பழகக்கூடிய சூழ்நிலையை சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க.
அதே போல் அந்த இடத்துல வந்து உங்களுடைய புகழ் அதிகரிக்கும், அழகு அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கெல்லாம் ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்பை சுக்கிரன் கொடுப்பது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கால நேரத்திற்கான மாற்றங்க. செவ்வாயை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு பலன் தரக்கூடிய காலம். கொஞ்சம் கோவப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. ஆனால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய திறமையையும் நீங்களே வளர்த்துக்கக்கூடிய அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுப்பார். உழைப்பினால் உயரக்கூடியவர்களாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாருங்க. இப்போ இதுல இருந்து ஒரு தெளிவு கிடைக்கணும் பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய காலமாக நீங்க மாத்திக்கணும். கடந்த காலங்கள்ல யாரையும் நம்பி எத்தனையோ இடங்கள்ல உங்களுடைய உழைப்புகள் எல்லாம் வீணாயிருக்கலாம், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் சிதஞ்சிருக்கலாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய அனுபவம் எல்லாம் உங்களை சரியான வழிவகைக்கு எடுத்து செல்லக்கூடிய காலமாக நீங்க முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்கள் மனதிற்கு ஏற்றாற் போல எடுக்கணும். உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும். குழப்பம் இல்லாத சூழ்நிலையோடு எந்த முடிவு எடுத்தாலும் அந்த செயலானது உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதா இருக்குங்க. மற்றவர்களை சொல்லி மற்றவங்க சொல்லி நான் செஞ்சா அதுல வெற்றி கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்காதுங்க. அதுல உங்களுக்கு பலன் நிச்சயமாக இருக்காது. நீங்கள் உங்களை சரியாக அமைச்சு அந்த பலனை ஏற்படுத்திக்கினீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் சிம்ம ராசிக்கு இருக்கு. தனி அடையாளத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய திறமை வாய்ந்தவர்களாக இந்த காலம் இருக்குதுங்க. யோசிச்சு செயல்படுங்க. ரொம்ப சிந்தனையை கவனமா வைங்க, தெளிவா இருங்க, பொறுமையா இருங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் நவகிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலத்துல இருக்கிறன்றத உறுதியான அமைப்போடு இருங்க. நீங்க எடுக்கும் ஒவ்வொரு தீர்மானமும் தெளிவாக இருந்தால் உங்களை வெற்றியாளராக மாற்றக்கூடிய தருணமும் இருக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு சாதகமான பிரகாசமான வாழ்வாதாரத்தை அமைத்து கொள்ளக்கூடிய தருணத்தை கொடுக்கிறார். அதனால நீங்க அதை சரியாக ஆரம்பிச்சீங்கன்னா அந்த ஆரம்பிக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் உங்களை உயர்த்தி கொண்டுட்டு போகக்கூடிய காலத்துல இருக்கிறீங்க. இப்ப நவகிரகங்களின் நல்லாசியும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. அதே போல பிரபஞ்சத்தின் நல்லாசியும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. பஞ்சபூதங்களும் இறைவனும் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணத்தை நல்லாசியை கொடுக்கிறார். இது எல்லாத்தையும் சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய தருணத்தை நீங்க வழிநடத்தி சென்றீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு உயர்வான அமைப்புக்கு செல்லக்கூடியதா இருக்கும். மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பாகவும் இருக்குதுங்க. உங்களை நீங்க மட்டும்தான் முயற்சி பண்ணணும். உங்களை மட் நீங்க தான் முன்னேற்றிக்கணும். உங்களை நீங்கள் யார் என்று உண்மையாக உணரக்கூடிய தருணத்தை ஏற்படுத்திக்கிட்டாலே பாதி பிரச்சனை இல்லை, முக்கால்வாசி பிரச்சனை தன்னால் போயிடும். அதனால் இனி வரக்கூடிய காலத்தை தெளிவாக உங்களுக்குரியதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பை நீங்கள் நிச்சயமாக வழிநடத்தி செல்லணும்னு இறைவனை கேட்டுட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க.